Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஹாப்பியாக, ஹெல்த்தியாக, ஜாலியாக. அதே மாதிரியே நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம் பாபாவோட பிளெஸிங்ஸில். ஸோ இன்னைக்கு Thursday, I am back again with Sai Arputhangal series. இன்னைக்கு நான் யார் லைஃப்பில் நடந்த Sai Arputhangal பற்றி ஷேர் பண்ண போகிறேன்னா, ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு லாங் பேக் வந்து மெயில் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி செப்டம்பர் அந்த டைமில் வந்து எனக்கு நாராயணியம் பிடிஎஃப் என்கிட்ட கேட்கறதுக்காக மெயில் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா இப்போவும் அவங்களோட Sai miracles வந்து அவங்க லைஃப்ல என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படின்னு ஷேர் பண்ணுறதுக்காக மெயில் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி நான் நிறைய தடவை அவங்க கிட்ட பேசியிருக்கேன். பட் ஒரு தடவை கூட அவங்க பேர் வந்து நானும் கேட்கல, அவங்களும் எதுலேயுமே அவங்க பேர் வந்து மென்ஷன் பண்ணல. ஸோ அவங்க லைஃப்பில் நடந்த Miracles பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அவங்க எனக்கு வந்து மூணு Miracles வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது மூணு தனித்தனி மெயிலாக Sai miracles one, Sai miracles two, Sai miracles three அப்படின்னு மூணு மெயில் வந்து எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த மூணு Miracles பற்றி தான் இன்றைக்கி நான் உங்க எல்லாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணிக்க போகிறேன். So thank you so much. இவ்வளோ நாள் வந்து எல்லாருமே நம்ம சேனல் பார்த்து பாபா வீடியோஸ் எல்லா வீடியோஸ்க்குமே சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே very big thank you. So first miracle என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து யூஜி படிச்சுட்டு இருக்கும்போது, காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது சடனாக அவங்களுக்கு ஒரு ஆசை வந்திருக்கு, ஒரு வெள்ளை பிள்ளையார் போட்ட கேலண்டர் வந்து நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிட்டே அவங்க வந்து ப்ரே பண்ணியிருக்காங்க. பாபா எனக்கு ஒரு ஒயிட் கலர் ஃபோட்டோ இருக்கிற மாதிரி ஒரு கேலண்டர் வேணும், ஒயிட் கலர் பிள்ளையாருக்கு வந்து கேலண்டரில் வந்து எனக்கு இருக்கணும்னு வந்து ப்ரே பண்ணியிருக்காங்க. ஸோ நியூ இயர் ஆரம்பிச்சு ஒரு ஃபியூ டேஸ் வந்து போயிட்டு இருந்திருக்கு. ஒன் ஃபைன் டே என்ன ஆயிருக்கு, அவங்க அம்மா அப்பா மூணு பேருமே சேர்ந்து வீட்டில் லஞ்ச் சாப்பிட்டு இருந்திருக்காங்க. மீன்வாயில் வந்து ஒரு காலிங் பெல் சவுண்ட் கேட்டிருக்கு. ஆன்ட்டி வந்து போய் பார்த்துருக்காங்க. ஓகே யார் வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலான்னு போய் டோர் ஓப்பன் பண்ணால் ஒரு அங்கிள் நின்று இருந்திருக்காரு. ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு கேலண்டர் வந்து இந்த ஆன்ட்டி கையில் வந்து கொடுத்துட்டு ரொம்ப எக்ஸஸாக இருக்குது, ஸோ அதனால இதை மற்றவங்களுக்குலாம் கொடுத்துட்ருக்கேன், இந்தாங்க நீங்களும் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேலண்டர் வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த ஆன்ட்டியும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த பொண்ணுக்கு பார்த்தோன்னா பயங்கரமாக ஷாக் ஆயிடுச்சாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நடுவில் வந்து ஒரு வெள்ளை கலர் பிள்ளையாராம், சுற்றி அஷ்டலக்ஷ்மிகளும் இருக்கிற மாதிரி. ஸோ சென்டரில் பிள்ளையார், சுற்றி வந்து அஷ்டலக்ஷ்மி இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ, கீழே வந்து கேலண்டர் இருக்கான். அந்த கேலண்டரில் வந்து இன்னொரு சர்ப்ரைசிங்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, it's not just new. ஒரு ஓகே கொடுத்துருக்காங்க புதுசாக இருக்கும்னு பார்த்தா புதுசாக இல்லையா, ஃபியூ பேஜஸ் வந்து டேர் ஆயிருக்கான். அந்த டேர் ஆன பேஜ் வந்து லாஸ்ட்டாக எதில் நின்றுருக்கு, அதாவது இவங்களுக்கு கொடுக்கும்போது எந்த டேட்ல இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நைன்த்து ஜான்வரின்னு இருந்திருக்கு. ஸோ நைன்த்து ஜான்வரி வந்து அந்த அன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து வியாழக்கிழமையாக இருந்திருக்கு. ஸோ நைன்த் ஜான்வரி வியாழக்கிழமை அவங்க நினச்ச மாதிரியே வந்து வெள்ளை கலர் பிள்ளையாரோட கேலண்டர் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களுக்கு பயங்கரமாக ஷாக் ஆயிடுச்சாம். ஸோ அந்த அங்கிள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து வாட்ச்மேன் அங்கிளாம். இவங்களோட வீட்டோட ஓயில் இவங்க இருக்க பில்டிங்கோட வாட்ச்மேன் அங்கிள் கூட கிடையாது, அந்த ஏரியாவில் வந்து ஒரு வாட்ச்மேன் அங்கிளாம். ஸோ எக்ஸஸாக இருக்குது அப்படிங்கிறனால கொடுக்குறேன்னு வந்தானாராம். இவங்க அதை பார்த்தோன்னா பயங்கரமாக ஷாக் ஆகிட்டு சரி அவரை பார்க்கலாம் அப்படின்னு போய் பார்க்கறக்குள்ள அவங்க வந்து போயிட்டாராம் அந்த அங்கிளை. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் மிராக்கிள். ஸோ எப்படின்னு பாருங்க, அவங்க வந்து கேட்டிருக்காங்க இந்த மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டோன்னே பாபா லைக் இந்த மாதிரி குட்டி குட்டி ஆசை நம்ம என்னென்னலாம் நினைக்கிறோமோ எல்லாத்தையுமே அவர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்துட்டு எந்த நேரத்தில் நம்மளை கொடுக்கணுமோ அந்த நேரத்தில் வந்து கரெக்டாக கொடுப்பாரு. அதுலேயும் இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, புது கேலண்டரா இல்லாமல் பேஜஸ்லாம் வந்து கொஞ்சம் பேஜஸ் வந்து it's Don. அந்த டானாக இருக்க பேஜ்லையுமே வந்து கரெக்டாக பார்த்தா ஜான்வரி நைன், அதுவும் வியாழக்கிழமையா. ஸோ இது வந்து சொல்லவே வேணாம், he himself game அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். ஸோ நெக்ஸ்ட் மிராக்கல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சேம் அப்படியே யூஜி படிச்சுட்டே இருக்கும்போது வந்து ஒன் ஃபைன் டே வந்து அவங்களுக்கு எக்ஸாம் இருந்திருக்கு. ஸோ அவங்க என்ன ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலுமே வந்து அவங்களுக்கு ஒரே பயமாக இருந்திருக்கு. யூஸ்வலி it happens இல்லைங்களா, நம்மளுக்கெல்லாம் என்ன ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலும் ஒரு மாதிரி வந்து இருப்போம் எக்ஸாம் எழுதுற வரைக்குமே. அதே மாதிரி அவங்களுக்குமே ரொம்ப பயமாக இருந்திருக்கு, நம்ம ஃபெயில் ஆகிருவோமோ என்னமோ அப்படிலாம் அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ கோயிலுக்கு போயிட்டு பாபா வந்து ப்ரே பண்ணிக்கிறாங்களா, எப்படியாவது வந்து என்ன பாஸ் பண்ண வச்சிருங்க, நான் நல்லபடியாக எக்ஸாம் எழுதிடணும் அப்படின்னு எல்லாத்தையுமே பாபாவோட திருவடியில வந்து அவங்க சரண்டர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ என்ன பண்றாங்கன்னா, பாபாவோட பாதுகை மாதிரி திருவடி எல்லா கோயிலும் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து தொட்டு இப்படி விழுந்து கும்பிட்டு எந்திரிக்கும் போது பார்த்தா இந்த கோயிலில் பூஜை பண்றவர் வந்து இவங்களுக்கு ஒரு கேலண்டரு ஒரு குட்டி பாக்கெட்ல ஊதி கொஞ்சம் பூ வந்து கொடுக்குறாராம். ஸோ அதை வாங்கிட்டும் இவங்க என்ன பண்றாங்கன்னா கோயிலை சுத்தி பிரதட்சணை வந்து வராங்களாம். ஸோ பிரதட்சணை வர வரவே வந்து இவங்க என்ன பண்றாங்க, அந்த கேலண்டர் ஓகே இது என்ன அப்படிங்கிறத இப்படி திருப்பி பார்க்கலான்னு பார்த்தா பாபா வந்து ஒரு துணி முன்னாடி உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோக்கு பக்கத்துல why fear when I am here அப்படின்னு இருக்கான். ஸோ எதுக்கு பயப்படுற, நான் இங்க இருக்கேன், நீ எதுக்கு பயப்படுற அப்படிங்கிற ஒரு பாபாவோட ஒரு சேயிங், ஒரு கோட் மாதிரி வந்திருக்கான். அது பார்த்தோன்னா அந்த பொண்ணுக்கு வந்து பயங்கரமா வந்து அழுகே வந்துருச்சான். அவங்க அப்படிதான் எனக்கு மெயில் பண்ணியிருந்தாங்க, I got tears அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ இது வந்து செகண்ட் மிராக்கல். எப்படி பாருங்களேன், லைக் டக்கு டக்கு டக்குன்னு நம்ம என்னெல்லாம் யோசிக்கிறோம் என்னெல்லாம் கேட்குறோமோ சில விஷயங்களுக்கு வந்து உடனே வந்து பதில் கொடுத்துருவாரு, சில விஷயங்களுக்கு வந்து he waits for the perfect time. So என்ன சொல்றது, அவரோட மிராக்கிள்ஸே Miracles தான். எனக்கே வந்து லைஃப்ல நிறைய நடந்திருக்கு. இப்போ நான் இந்த சீரீஸ் ஆரம்பிச்சதுக்கப்புறம் லைக் ஈச் அண்ட் எவ்ரிபடி, நீங்கள் ஒவ்வொருத்தருமே அது சொல்றதெல்லாம் கேட்க கேட்க கேட்க, பாபா எனக்கு வேற என்ன வேணும், நீ இருக்க என் லைஃப்ல எல்லாமே நீ வந்து பார்த்துப்ப, நீ தான் எல்லாத்தோட எல்லாத்தோட கண்ட்ரோலுமே வந்து உங்ககிட்ட தான் இருக்கு. If something goes wrong you know when to stop, if something goes good I think that you have done it for me அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருக்கு. இப்போ லேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் மிராக்கல் வந்து அவங்களுக்கு வந்து மேரேஜ் நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களும் அவங்களோட ஃபியான்சி லைக் இப்போ ஹஸ்பண்டாக இருக்கவங்க வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து பாபா கோயிலுக்கு போயிட்டு இன்விடேஷன் வச்சுட்டு நீங்கள் என்னோட கல்யாணத்துக்கு வந்து வரணும் பாபா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஸோ மேரேஜுக்கு முந்தின நாள் வந்து என்ன ஆயிருக்குன்னா, ஒரு ஆன்ட்டி உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க முந்தின நாளே வந்துட்டு நான் சீக்கிரம் கிளம்பணுமா, ஸோ இந்த கிஃப்ட் வந்து நான் உனக்கு கொடுத்துட்டு போயிடுறேன், இந்த கிஃப்ட் உனக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும், இதை ஓப்பன் பண்ணி பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களாம். ஸோ இவங்களும் இவங்களோட ஃப்ரெண்டும் சேர்ந்து அதை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பார்த்தா ஒரு பெரிய பாபாவோட ஃபோட்டோ, ஃபேஸ் மட்டும் அப்படி இருக்கிற மாதிரி ஒரு பாபாவோட ஃபோட்டோவா. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எல்லாரும் வரதுக்கு முன்னாடியே வந்து பாபா வந்து என்னோட கல்யாணத்துக்கு வந்து வந்துட்டாரு, சீக்கிரமா அந்த ஆண்டி வந்துட்டு நான் கிளம்பணும், அதனால சீக்கிரமே இந்த கிஃப்ட்டை பாத்துரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மூணு மிராக்கிளுமே வந்து அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க என்கிட்ட. எனக்கு படிச்சுட்டு ரொம்ப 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 சந்தோஷமா இருந்துச்சு. எஸ்பெஷலி இந்த தேர்ட் மிராக்கிள் வந்து என்னோட மேரேஜ்க்கு வந்து பாபா எப்படி வந்தார், ஷிரடியிலிருந்து எப்படி வந்தார் அப்படிங்கிற நான் ஒரு வீடியோவே உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்து எனக்கு அப்படி தான் ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சுச்சு. அண்ட் I think நான் அது போட்டதுக்கு அப்புறமா தான் அவங்க இந்த இதே வந்து எனக்கு அனுப்பிச்சாங்கன்னு நினைக்கிறேன். உங்களோடதுல அந்த மாதிரி எனக்கும் வந்தார் அப்படின்னு தான் மெயிலில் அவங்க வந்து மென்ஷன் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. I am so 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 happy and so grateful to Baba. Every single day, every single minute நம்ம இப்போ ஏதாவது ஒன்று நினைக்கிறோம், ஏதாவது ஒரு துவண்டு போகிற மாதிரி ஏதாவது ஒரு தாட் வருது, வேறு ஏதாவது வருது அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக, அதாவது யார் மூலியமாக ஒரு மெசேஜோ இல்லை இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணால் முன்னாடி ஒரு கோட் வந்து நிற்கிறதோ, ஸோ இந்த மாதிரி எல்லாமே எனக்கு பயங்கர வந்து ஹாப்பியாக இருக்குது. அண்ட் உங்களை நிறைய பேர் வந்து அந்த ஜீல் ஹீலிங் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது, ஆஸ் வெல் இன்ஸ்டாகிராம் ஐடியும் இருக்குது. அவங்க வந்து பாக்யா அசோக்னு நினைக்கிறேன் அவங்க பேர். எஸ், அவங்க பேர் வந்து பாக்யா அசோக். நிறைய சாய் டிவோட்டிஸ் வந்து நீங்கள் அந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். எவ்ரி தேர்ஸ்டே வந்து அவங்க காலையில் வந்து சாய் ரீடிங்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போடுவாங்க. And I still wonder every Thursday எப்படின்னே தெரில, அதில் அவங்க சொல்கிறது எல்லாமே அந்த வாரம் நம்மளுக்கு நடக்கிற மாதிரியே ஏதோ ஒன்று கூட ரிலேட் பண்ணி பாபா ஏதோ ஒன்று சொல்கிற மாதிரியே இருக்குது. எனக்கு ரொம்ப வந்து கனெக்ட் ஆகுது. இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்லாம் அவங்க சொல்கிறது எல்லாமே எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆகுற மாதிரி ஃபீல் ஆகுது. And I feel so so happy. எப்பயுமே வந்து சொல்கிறது தான், நம்ம நம்பணும் அப்படின்னா பாபான்னு கிடையாது, any god it may be, அவங்க வந்து ஆன்சர் பண்ணுவாங்க, கண்டிப்பாக நமக்கு வந்து ஆன்சர் பண்ணுவாங்க. இவங்க தான் அவங்க தான் கிடையவே கிடையாது. All we have to do is we have to trust them. So இங்கேருந்து நம்ம வந்து நீ பார்த்துக்கோ எல்லாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டோம்னா சூப்பராக ஜம்மு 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 ஜம் ஜம்முன்னு நம்மளை வந்து வாழ வச்சிருவாங்க. ஸோ அலாங் வித் that இன்னொரு ஹாப்பியான விஷயமும் எல்லாத்துக்கிட்டையுமே நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். லாஸ்ட் வீக் பொங்கல் அன்னைக்கு ஈவினிங் நான், சுமிதாக்கா, அண்ணா மூணு பேருமே சேர்ந்து நாங்கள் நிறைய கோயிலுக்கு வந்து போனோம். ஒரு டெம்பிள் மேரத்தான் மாதிரி. இவர் ஆஃபீஸ் போயிட்டாரு. ஸோ நாங்கள் மூணு பேரும் கிளம்பி திருஷன் கணபதி, ஜோகேஸ்வரி அந்த மாதிரி நிறைய கோயிலுக்கு போயிருந்தோம். மீன்வேல எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு, பாபாவோட பாதுகை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் உங்களுக்கு. இங்கே பூனேல வந்து டாக்டர் ஜவேரிக்கு பாபாவே வந்து ஒரு பாதுகா கொடுத்து ஒரு மந்த்ராவுமே வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நீங்கள் இன்னும் அந்த வீடியோ பார்க்கலன்னா அந்த வீ இந்த வீடியோவோட ரிலேட்டட் வீடியோவாக அந்த வீடியோ வந்து நான் கொடுக்குறேன், மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்க. அந்த பிளேஸ் வந்து அங்கே தான் இருக்குன்னு எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்தோம். உடனே நாங்கள் மேப் போட்டு பார்த்தோம், ரொம்ப கிட்ட தான் வந்து காட்டுச்சு. ஸோ நாங்கள் டக்குன்னு அந்த பிளேஸ்க்கு வந்து போயிட்டு பாபாவோட பாதுகை வந்து நாங்கள் லாஸ்ட் பொங்கல் அன்னைக்கு வந்து தரிசனம் பண்ணோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதாவது பாபா அவராகவே கொடுத்ததை வந்து இன்னும் அவங்க வந்து அங்கே ப்ரொடெக்ட் பண்ணி அப்படியே வச்சுட்டு வராங்க. நம்ம வந்து டச் பண்ணலாம், என்ன சொல்கிறது, ஒரு குட்டி ஸ்பேஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஆக்சுவலி அது ஒரு மெடிக்கல் ஷாப்பு. டாக்டர் ஜவேரியோட வம்சாவளியினர் தான் இன்னும் அதை பாதுகாத்துட்டு வராங்க. ஸோ அது வந்து ஒரு ஆயுர்வேதிக் மெடிக்கல் ஷாப்பில் வச்சுருந்தாங்க. மெடிக்கல் ஷாப் கீழே உள்ள ஒரு குட்டி படி மாதிரி போகுது, மேலே போனால் ஒரு குட்டி ஸ்பேஸ் தான். நாங்கள் மூணு பேர் போயிருந்தோம். மூணு பேர் மட்டும் தான் அந்த இடத்துல மாடியில் அப்படி உட்காரவே வந்து முடிஞ்சு, அவ்வளோதான் ஸ்பேஸே. ஸோ அங்கே கும்பிட்டு வந்தால் நல்லா லிட்டரலி நம்ம தொடலாம், நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் அங்கே வந்து உட்காரலாம், அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. நான் போய் அங்கே உட்காந்து ஒரு ரெண்டு பாட்டு பாடினேன் பாபாவுக்கு. ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. அங்கே அந்த ஃபீட்லாம் வந்து டச் பண்ணி ஃபீல் பண்ணிட்டு வந்தது I am very happy. கண்டிப்பாக உங்களில் யாராவது பூனேக்கு இல்லை ஷீரடிக்கெலாம் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து இந்த பாதுகையுமே வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. ஸோ அந்த விஷயம் தான் நான் உங்கள் எல்லாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ரொம்ப நிறைவாக இருந்துச்சு அந்த டேவே, ரொம்ப கம்ப்ளீட் ஆகி ஒரு குட் ஸ்டார்ட் ஆஃப் the இயராக இருந்துச்சு சொல்லப்போனால் எனக்கு. கண்டிப்பாக வந்து நான் நெக்ஸ்ட் டைம் வந்து ஒரு டீடைல் வீடியோ போடுறேன். அந்த பிளேஸ் வந்து எப்படி இருக்குது, நம்ம எப்படி போய் விசிட் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு டீடைல்டு vlog-ஆக நான் உங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த பாதுகா கொடுத்துட்டு பாபா என்ன மந்த்ரா வந்து சொல்ல சொன்னார்னா, ஜன்ம ஜன்மோ ஜன்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய் அப்படின்னு ஒரு மந்த்ரா வந்து சொல்ல சொன்னார். It's very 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 powerful. நானுமே வந்து நிறைய டைம் அந்த மந்த்ரா வந்து சொல்லியிருக்கேன். என்ன சொல்கிறது, it's highly beneficial. நீங்கள் ஏதாவது வேண்டிட்டுலாம் அந்த மந்திரம் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த விஷயம் வந்து நடக்கும். Baba listens to all your prayers. So அப்படி தான் நான் வந்து சொல்லுவேன். ஸோ இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்தவங்க எல்லாத்துக்குமே வந்து very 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 big thank you. Next week இன்னொரு Sai Arputhangal சீரீஸில் அவங்க எல்லாரையுமே வந்து மீட் பண்ணுறேன். அண்ட் பிஃபோர் that நாளைக்கு நம்ம வீட்டில் வந்து சிக்ஸ்டீன்த் வீக் காமாட்சம்மன் பூஜை வந்து செகண்ட் டைம் நம்ம ஆரம்பித்து நாளைக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணுறோம். அது எனக்கு என்ன சொல்கிறது, இதுக்கு முன்னாடி நான் Sai miracles அதெல்லாம் சொல்கிறேன். காமாட்சி அம்மா she herself has done me a miracle. நேற்று சொல்லவே முடியல. I am totally out of words. அந்த மிராக்கல் என்ன, எனக்கு நான் என்ன ரிசீவ் பண்ணேன் ஒரு பார்சலில் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் சீக்கிரமாக வேற ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாத்துக்குமே வந்து போஸ்ட் பண்ணுறேன். I feel totally complete, I feel totally happy and I wish the best to all of you. எல்லாருமே நம்ம எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பியாக ஹெல்த்தியாக ஜாலியாக சிரிச்சுட்டே வந்திருக்கணும். நிறைய நிறைய நம்ம வந்து பக்தி பண்ணணும். உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டு உங்களோட சாய் டிவோட்டிஸ் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்களுமே உங்கள் லைஃப்பில் நடந்த மிராக்கள் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் இன்னொரு Sai Arputhangal வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே வந்து மீட் பண்ணுறேன். Until then, tata bye from Nandini. Omsairam.